BSNL தமிழ்நாடு மற்றும் சென்னை தொலைபேசி தொலைத்தொடர்பு வட்டங்களின் தலைமை பொது மேலாளரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை பூக்கடை தொலைபேசி பரிமாற்றம் BSNL அலுவலகம் வாயிலில் சிஜிஎம்மின் ஆணவ போக்கை கண்டித்து மதிய உணவு இடைவேளையில் BSNL அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் அதிகாரிகளின் சங்கங்களும் இணைந்து தலைமை பொது மேலாளரை மாற்றக்கோரி போராட்டம் நடைபெற்றது. இதில் NFTE அகில இந்திய தலைவர் சி கே மதிவாணன், BSNLEU மாநில செயலாளர் ஸ்ரீதர் சுப்பிரமணியன், SNEA மாநில செயலாளர் புத்ததேவ், AIGETOA மாநில செயலாளர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கையினை வெளிப்படுத்தினர். மேலும் தற்போதைய CGM பார்த்திபன் செயலால் சேவை வீழ்ச்சி, வருவாய் குறைவு, துன்புறுத்தல் நடத்துவது இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஊழியர்கள் திடீர் இடமாற்றம் செய்தல், பதவி மாறுதல், இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை நீக்கம் இதனால் ஊழியர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகிறது. மேலும் அங்கீகாரம் பெற்ற சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. CGM அணுகுமுறை சரியாக இல்லாததால் தனியார் நிறுவனங்கள் வெற்றிடத்தை நிரப்பி வருகின்றன. ஆகவே எங்களுடைய கோரிக்கை தற்போதைய சிஜிஎம்ஐ உடனடியாக இங்கிருந்து மாற்றி நிர்வாக சிக்கலை தீர்க்க வேண்டும். சங்கங்களும் ஊழியர்கள் மீதான பழிவாங்கும் நடவடிக்கையை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். நியாயமான கொள்கைகளுடன் கூடிய ஆலோசனை கட்டமைப்பை மீண்டும் உருவாக்க வேண்டும். பொது சேவை மீண்டும் உயிர் பிழைக்க போர் ஜி தயார் நிலை, எஃப்டிடிஎச் விரிவாக்கம், அரசு மற்றும் பெரிய வாடிக்கையாளர்களை பாதுகாக்க வேண்டும் என கூறினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தனது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
இன்றைக்கு BSNL நிறுவனத்தில் செயல்படுகின்ற அனைத்து தொழிற்சங்கங்களும் யூனியன்ஸ் அண்ட் அசோசியேஷன்ஸ் நாடு தழுவிய அளவில் இரண்டு கோரிக்கைகளுக்காக இன்றைக்கு மதிய உணவு இடைவேளையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். சென்னையில் இங்கே பூக்கடையில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தலைமை பொதுமேலாளராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரு பார்த்திபன் அவர்கள் பதவியேற்றதிலிருந்து தொழிற்சங்க நிர்வாகிகளை சந்திப்பதில்லை, தொழிலாளர் பிரச்சனைகளை தீர்ப்பதில்லை, நிர்வாகத்தை நிறுவனத்தை மேம்படுத்துவதில் அக்கறை காட்டுவதில்லை. அதன் காரணமாக ஏராளமான பிரச்சனைகளை கடந்த ஏழு மாதங்களாக சந்தித்து வருகிறோம். அது பலமுறை மேல்மட்டத்திலே கார்ப்பரேட் அலுவலகத்தில் சிஎம்டி, டைரக்டர் ஹெச்ஆர் ஆகியோருடன் பேசியும் தீராத காரணத்தினால் வேற வழி இல்லாமல் அவரை உடனடியாக மாற்றல் செய்ய வேண்டும், அவரை டிஓடிக்கு திருப்பி அனுப்ப வேண்டும், பதிமூன்று அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட பதவி அதாவது தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வச்சு இன்னைக்கு இந்தியா பூரா கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் காரணமாக டெல்லி தலைமையகத்தில் எங்கள் தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நிர்வாகம் நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ பேச்சுவார்த்தையில் எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படும் என்றால் இது அமைதியாக முடியும், இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டங்களை நாங்கள் நாடு தழுவிய அளவில் நடத்த இருக்கிறோம்.
நான் மதிவாணன், தேசிய தலைவர், தேசிய தொலைத்தொடர்பு ஊழியர் சம்மேளனம். ஆனால் இதை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நடத்துகிறோம், யூனியன்ஸ் எல்லாம்.
நாங்கள் BSNL அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாக இந்த மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஏதோ ஒரு ஊழியர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை. தொடர்ந்து இந்த CGM திரு பார்த்திபன் அவர்கள் பதவியேற்ற நாள் முதல் BSNL, குறிப்பாக சென்னை தொலைபேசி தமிழ் மாநிலத்தினுடைய வளர்ச்சியில் வந்து அவர் மிகப்பெரிய கவனம் செலுத்துறதே கிடையாது. அவர் வந்து ஏதோ டிஓடியில் பணிபுரிந்த ஒரு அதிகாரி, எந்த விதமான BSNL சம்பந்தப்பட்ட முன்னனுபவம் இல்லாமல் ஒரு நான்கு அறைக்குள் அறைக்குள்ள நான்கு சவருள்ள அறைக்குள்ள மட்டும் உட்காந்துக்கிட்டு வெறும் ஆர்டர் மட்டும் போட்டுக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு போக்கில் இருக்காரு. ஏதோ ஊழியர்கள் சந்திக்கல, தொழிற்சங்கங்களை சந்திக்கல, எங்களுடைய கருத்துக்களை கேட்கல அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே BSNL உடைய மிகப்பெரிய வாடிக்கையாளர்கள் இருக்காங்க, கார்பரேட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கஸ்டமரையும் கார்பரேட் கஸ்டமரையும் போய் சந்திப்பதும் கிடையாது, அவருடைய குறைகள் கேட்பதும் கிடையாது. கூடுதலா இந்த நிறுவனத்தை வந்து எப்படியாவது வந்து முன்னுக்கு கொண்டு வரணும், ரிவைவ் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதுல குறிப்பா எங்களுக்கு வர வேண்டிய ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வர வேண்டிய நிலுவைத் தொகை கோடிக்கணக்கில் கொட்டி கிடக்கு. அந்த நிலுவைத் தொகையை வசூலிக்க வேண்டி தொலைத்தொடர்புத்துறையுடைய மந்திரி அவர்கள் நேரடி தலையிட்டு
தோழர்களே, கொஞ்சம் வந்து முன்னால உட்காருங்க.
சீஃப் மினிஸ்டருக்கும் தொலைத்தொடர்பு மந்திரி வந்து நேரடியான கடிதம் அனுப்பியிருக்காரு. அந்த சீஃப் மினிஸ்டருடைய பேரை பெயரை குறிப்பிட்டு. அது எதுக்குன்னா அந்த அந்த நிலுவைத் தொகை பிஎஸ்எல்லுக்கு மிக சிற விரைவாக வரணுன்றதான். ஆனா இந்த CGM மட்டும் அதை பயன்படுத்தாம, தான் அதை வந்து முன்முயற்சி எடுக்காம, அது மேல கவனம் செலுத்தாம திரும்ப வந்து மெத்தன போக்கில் இருக்காரு. ஆக எங்களுடைய போராட்டம் இந்த நிறுவனத்தின் நலன் காக்கவும், எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு BSNL இருக்கிறது தான் வந்து பாமர மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் ஒரு நியாயமான விலையில தொடர் தொடர்பு சேவையை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருந்துட்டு இருக்கு. மிக போட்டி இருந்த இந்த இடத்துல தனியார் நிறுவனங்களுக்கு ஈடு கொடுக்கணும்னா BSNL இருக்கிற ஊழியர்கள் நாங்க மட்டும் பா பாடுபட்டா பத்தாது, அதிகாரிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி போதவில்லை என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை. நன்றி.